உங்க அப்பாவுக்கு வளையல் போட போறோம். அடுத்தது உனக்கு.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் சின்ன தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவ். இது வந்து பார்த்தீங்கன்னா 7வது மாதம். இப்போ நாங்கள் வந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். அம்மா, நான், தங்கச்சி 3 பேர் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க என்னென்னு பார்க்கலாம். நலுங்கு தட்டு வைக்கிறதுக்கு நலுங்கு தட்டில் தேவையான பொருள் எல்லாம் வந்து இப்போ எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம் நானும் தங்கச்சியும். பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் இதில் வந்து மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, பூ இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம்.
அது தனியா வைங்க, ஒரு தட்டுல சின்ன தட்டு எடுத்து அதுல வைங்க. எல்லா சாமான்லையும்
அதை அங்கே எடுத்து வச்சுட்டு கொடுப்பாங்க உனக்கு கவரம். கொஞ்சோண்டு ஒன்னுட்ட கொடுக்குறது. பாருங்க, பாப்பா வந்து சாக்லேட் வந்து பாக்கெட்டோட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த நலுங்கு தட்டுல வந்து நம்ம ஒரு சாக்லேட் வைக்கணும். ஆனால் பாப்பா வந்து எடுத்து வச்சுட்டு தரமாட்டேன் பாருங்க. சொல்லிட்டேன் பாப்பா
வளையல கையில வச்சிருக்கு, போட்டுக்கிட்டு போகுது. ஏன் பிரிச்சீங்க? இங்க எப்படி பிரிச்சது பாருமா.
போதும் போதும் போதும்.
இங்க வச்சு பிரி, இங்க வச்சு பிரி,
இந்த பாக்கெட்டோட உனக்கு.
அப்படி வச்சு பிரி.
என்ன பிளேட் சசி?
தனியா தட்டுல வேற கொட்டுறீங்களா? இதுக்கு தானா?
அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
சசி
சின்ன தட்டா இருந்தா தாம்பழம் மாதிரி.
இது ஒண்ணு
எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். அது அண்ணன்ட்ட கம்மி, அண்ணன்ட்ட கம்மி.
இங்க சொல்லு, சொல்லு.
உன் வளையலன்னு சொல்லு.
இதா இது மாதிரியா?
எங்க ஆத்தா எனக்கும் வாங்கிட்டு வந்தாங்க.
சசி பாரு, இது மாதிரியா?
ஹாய் சொல்லு. எனக்கும் வாங்கி வந்தாங்க. ஹாய் சொல்லு.
ஹாய் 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 சொல்லு.
அம்மாக்கும் வாங்கி வந்தாங்க.
சொன்னாதான்.
சொன்னாலும் சாக்லேட் எல்லாம் தர மாட்டேன்.
சாப்பாடு எடுத்து வைக்க அஞ்சு.
இது யாருக்கு?
இத கழுத்து
இது யாருக்கு? எனக்கு.
அந்த கலர்ல இருந்தா
உனக்கா?
என்ன பேசுன ஐயா?
சசி, இது ஓகேவா?
வந்து உன்னை கட்டி கொண்டுகிட்டு போறதுக்கு வருவாங்க ஐயா. எல்லாத்துக்கும் சந்தனம் இந்த சாப்பாடு எடுத்து வைக்க கேட்டுச்சு.
இந்த சாப்பாடு எடுத்து ஒரு கரண்டி எடுங்க. அதான் அண்ணன் கரண்டி. அண்ணன் கரண்டி எடுங்க.
போதுமா தண்ணி?
ஆமா, இங்க இருந்தா வாங்கியிருக்கலாம்.
எல்லாரும் இங்கே தான் நிக்கிறோம். சரணி அக்கா, நான் எல்லாருமே. இல்ல இல்ல, நான் கொஞ்சம் லேட்டா கூப்பிடுறேன். இல்ல இல்ல, சுதாக்காவும் இங்கே தான் இருக்காங்க. சம்மந்தப்பட்ட ஆளே இல்லை, நம்ம இங்கே தானே நிக்கிறோம்.
யாரு?
பின்னாடி கேனு மூடி இருக்கு.
தங்கச்சி வந்து ஒரே டென்ஷனா நின்னுட்டு இருக்கு.
சத்யா கறிக்கிறாங்க.
கட்டில எல்லாரும் உட்காந்துருக்காங்களா?
எல்லாருக்கும் கவலைன்னா அதுக்கு என்ன கவலையே?
உட்காந்துக்கிட்டோம்.
எல்லாரும் உட்காந்துக்கட்டுமா? கட்டில தூக்கிட்டு போயிடுவாங்க.
கட்டிலே இப்ப நாங்க தூக்க போறோம், என்ன பண்ணுவேன்?
தெரியுமா?
உனக்கு கொடுக்குதுங்களா? கொண்டா.
உங்க கையில.
கையை காணும்.
அது காமி, அங்க காமி, அவங்கள்ட்ட
என்ன பாப்பா வச்சிருக்க? பாப்பா வளவி காட்டு. அதை வச்சுட்டு வளவி காட்டு. இது புடிக்கறி வளையல் காட்டு, கையை தூக்கி காட்டுங்க. ஏய் சூப்பர். யார் வாங்கிட்டு வந்தா? சவுண்டு கேக்குது. யார் வாங்கிட்டு வந்தா?
நிறையாது.
ஆத்தா. ரெண்டு கை சேர்த்து வைங்க, அழகா இருக்கு. ஏய் அழகா இருக்கு பாப்பா. இது பேர் பெரியம்மா புடவைக்கு மேட்சா போட்டிருக்கு.
Pink super.
Super. ரெண்டுமே பெரியம்மா இருக்கும்.
ப்ளூக்கு சூப்பர்.
சூப்பர்.
எல்லோக்கு சூப்பர்.
சூப்பர். நீ எல்லோ ட்ரெஸ், நீ எல்லோ ட்ரெஸ், பெரியம்மா வேற ட்ரெஸ்.
சரி, நிறைய போட்டுக்க. நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா ஆமா.
சரி, எனக்கு எனக்கு பிங்க் கலர் குடுக்குறியா?
பிங்க் கலர் ப்ளூ. சின்னது வந்தா பத்தாது.
ஏன்
பத்தாது.
இது தம்பிக்கு போட்டு விடுவேன், கொடு.
ஏன்னா பத்தாது.
சரி நவருங்க, அம்மா இருந்து உட்காந்துக்கிட்டு வாங்க.
சின்ன புள்ள இருக்கு.
அம்மா சின்ன பிள்ளையா இருக்கு.
இங்க அம்மா கிட்ட நிக்குது.
அம்மா சின்ன பிள்ளை அம்மாட்ட நிக்குது.
அம்மா கிட்ட நின்னுட்டு டீ குடிக்குது.
ஆமா.
மாப்பிள்ள, இவர் மாப்பிள்ள.
சரி பாப்பா. ஆயா ஆயா அழைச்சிருவாங்க.
காட்டு, என்ன சசி இது?
குங்குமப்பூ.
பால்ல கலந்து கொடுக்கறது.
நிறைய இருக்கு. இல்ல அப்படியே இருக்கட்டும். சின்ன டம்ளர்.
இரு வர்றேன்.
அது பாப்பா உட்காந்து தள்ளி விட்டுருவேன்.
அது கங்கா கிட்ட தான் நிக்க இருக்கணும்.
அத வந்து நல்லா எழுத்துடுவாங்க. அது தெரியுமா?
பாயா பாயா.
வேண்டாப்பா, அப்படியே இருக்கட்டும், தட்டிக்கிட்டு விட்டுரு.
இல்ல இத போடுங்க. வேப்ப வேப்பெல்லாம் நீங்க போடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அதெல்லாம்
அதுதான் நீங்க செய்யுங்க.
எல்லாரும் சிரிக்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
அது கொஞ்சம் பொட்டு வச்சு.
யாருக்கு? அது வாய் பட்டிக்கா என்ன பேச
ஃபர்ஸ்ட் சக்கரை போட்டுட்டு சக்கரை கொஞ்சம்
மாக்கா போறதான் இரு.
சிவானி கூப்பிடுன்னு சொல்லுங்க, போவாங்க.
கட்டி போட்டுருக்கோம்.
கையை வழுக்குதுமா.
நீ போட்டுவிட.
அப்படியே மேல கூட உட்காந்துக்க.
உட்காந்துக்க.
நீ சேர்லவே உனக்கு சேர்ல.
அதை கொடுக்கலாம்.
அந்த ஸ்பூன் எடுத்து போட்டு கலக்கி
நல்லா கலக்கி விடு.
சாப்பாடு வாங்கி ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் சாப்பாடு வந்து அந்த
கலக்கி விடு.
நிக்கிறீங்கல்ல இப்போ எந்த ஷோரூம் நிக்கிறீங்கல்ல, டாலி ஷோரூம், அது கொஞ்சம் தூரம் பேக் சைடு தான். அது ஒரு பாலம் ஒன்று வரும், கீழே பாலம்ட்டு. அந்த பாலத்துல திருவாரூர்ல கொஞ்சம் தூரம்
கலக்கி விட்டு குடி. கீழே
அது வந்தீங்கன்னா கொஞ்சம் லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறாங்க.
பிடிச்சிடுறாங்க.
ரிட்டன் மட்டும் போட்டு.
Copy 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 copy.
திட்டுவாங்க.
அதுக்கு செய்யவும் அதுக்கு மூஞ்ச பாரு, அது மூஞ்ச பாரு.
அப்பனா வேண்டாம்னா போயா.
நந்தினி செய்ய.
நல்லா நிறைய தடவுங்க.
ஸ்கூலு போய் உனக்கு வாழு குறையல.
ஆளு ஓவர் ஆயிட்டு ஸ்கூல் போயிட்டான். அங்க போய் தான் ரொம்ப
வேற வேற நாளைக்கு வர்ற உங்க மிஸ் கிட்ட பாப்பா விளக்கு
பாப்பாவுக்கும் அப்படியே தடவி விடு நந்தினி. அதுக்கு தான் நிக்குது. கன்னத்துல வச்சு விடு. நீனு வச்சுக்கோ. காட்டு காட்டு.
வளையல போட்டு.
யாரும் நீ வச்சுக்க.
அது நாலு இன்னும் ஒத்த போட்ட அஞ்சு பேர் வளையல்.
பிரிச்சு அதான் போட்டுக்கிட்டு. இந்த மாதிரி வழக்கம்.
நெத்தியில வச்சு.
உங்க அப்பாவுக்கு வளையல்.
வளையல் போட போறோம். அடுத்தது உனக்கு.
எனக்கு வேணாம்.
சாதம் வந்துக்கிறாயே.
கேசரி கொஞ்சம் வாயில வச்சு விடுங்க தம்பி.
பூ எடுத்து போ.
இந்த செய்யற நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, ரெண்டு பேருமே சேர்த்து.
நான் உள்ள போறேன்.
அந்த பிள்ளைக்கு வாங்கி போடுங்க.
இப்பதான் அதுக்கு சிரிப்பு வந்திருக்கு.
இரு, மாமிக்கு போட்டு வச்சிருக்கேன். போட்டு வச்சு போட்டு
என்னடா இப்படி போடுறாங்க? என்னடா இப்படி இப்படி போடுறாங்க?
சின்னதா இருக்கா, என்னைக்கு எட்டே மாட்டேது.
தம்பி அழுவுறான்.
அம்மா. எப்படி அம்மா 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 என் தலையில வேணாம். ஏய், வா.
நீங்க செய்யுங்க, தம்பி அழுவுறான். தட்டையை விட்டு போயிடும்.
காலம் கேடுற விளக்கு.
காயா இருக்கு, ஆனா அதெல்லாம் காய் தான்.
பழமா காயாதான் இருக்கு. ஒரு கல்ல வாங்கியே வச்சுட்டு
என்ன கையில
அந்த ஆளே
சப்பிட்டு இருக்கா, சப்பிட்டு இருக்கா? என்ன நீங்களே போடுங்க.
காய் தான்டா.
இங்க வந்து கீழே போட்டாங்க. அங்க இது பாய்கடையில வனிதா கட்ட.
நான் போறேன் ஆயா, அடிக்கிறீல்ல, நான் போறேன்.
ரொம்ப சாப்பிட முடியா?
போட்டுமாயா? நான் போறேன். நான் வரேன் ஆயா. நான் அடிச்சில்ல, நான் போறேன். அது மாமா சொல்லி விடுறேன். ஆமா, நான் ஆயா, அது மாமா. போட்டுமா? நான் பிரியாணி எங்க அதான் தின்னுடாதீங்க, ஆயா வைக்கணும்.
பக்கத்துல இருந்து திங்காம
அங்க போய் பருப்பு
அங்க வெளுத்து வாங்கியாச்சு. சாம்பார் சாப்பாடு. சாம்பாராமா?
சாம்பார் தான்.
நலுங்கெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து சமைக்கலை, கடையில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா என் தங்கச்சி மட்டும்தான் இருக்குது, அதால் வந்து எல்லாருக்கும் சமைச்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால கடையில் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ சாப்பாடு வந்து வாங்க போயிருக்கிறாங்க. இப்போ வந்தோடனே சாப்பிட வேண்டியதான்.
கறிக்கா கறி சாப்பிட்றாரு.
ஹரி, என்ன சாப்பிட்றீங்க?
பிரியாணி சாப்பிடுறாங்க.
பிரியாணி சாப்பிடவும் சவுண்டே இல்லையே.
கறி வறுத்த கறி இருக்கு.
கறிக்கு கம்பெனிக்கு அதானே.
பிரியாணி எனக்கு சவுண்ட் கேட்கும்.
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
எக்கு.
எக்கு.
ஏய் அப்பா பாரு, 60 பையன்.
60 பையா?
பையப்பா பையாதான்
சிக்கன் பக்கோடா.
பக்கோடாவா? 60 பக்கோடாவா?
கறிக்கு சரியான கம்பெனி இல்லை இன்னைக்கு. ஆ?
ஐயா கம்பெனி இல்லையா?
ஆ,
ஐயா கம்பெனி நல்லா இருக்குடா.
ஐயா கம்பெனி செட் ஆகாது.
கறி ஐயா கம்பெனி.
ஆத்தாவும்
ஆத்தாவுதான் எடுத்தாச்சா?
ஆத்தாவே எத்தனை வாட்டி தான் காட்டுறது?
ஆமாங்கிறேன்.
நீ தான் ஆத்தாவுக்கு யூனிஃபார்ம் எடுத்து தரங்கிறீல, எடுத்து கூட அப்போ எடுப்போம்.
அன்னைக்கு எடுத்து போடுங்க, நல்லா வரும் காசு.
ஆத்தாக்கு யூனிஃபார்ம்
ஆத்தாவுக்கு எப்படி தெரியுமா யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குற? ஸ்கெர்ட் எடுத்து கொடு.
அதான் ஆத்தாவுக்கு அது மாதிரி எடுத்து கொடுத்து போடுங்க.
கெட்டா யூனிஃபார்ம்
கொலுசெல்லாம் எடுத்து தரேன்றிக்கல ஆத்தாவுக்கு.
ஆ, எனக்கு பெரியம்மாவுக்கு
கெட்டு
பெரிய சாதனை மாதிரி ஆயிடும் பாரு.
மாமிக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போற?
அது சொல்லுது பாரு,
யூனிஃபார்ம் தான்.
ஆ,
யூனிஃபார்மு தான்.
கொலுசு எடுத்து தருதான் எனக்கு, யூனிஃபார்ம் எடுத்து தருதான்.
யூனிஃபார்ம் தான். மாமிக்கும் ஸ்கர்ட் எடுத்து கொடுத்துரு.
இதெல்லாம் கொடுக்க முடியாது.
எனக்கு ஸ்கர்ட்டு தான். ஸ்கர்ட்டு டிஷர்ட்டு கொடுத்துரு.
ட்ரெஸ் பேண்ட்லாம்.
பேக்கு ட்ராவல் பேக் வாங்கி கொடு.
இந்த பேப்பர்
அதான் வந்திருக்கு.
அது இருந்தாடியா நிறைய வந்து
இதை பிரிச்சுக்க. இதை பிரி.
உள்ள வேணாமா?
கல்யாணம் ஆகுமா சார்? பாபு மோனுக்கு கல்யாணம். அதனாலதான் எல்லாம் லேட்டா வருதுங்க. உங்க தம்பி லாஸ்ட் உள்ள இருக்கிறாருல, பாலத்தூர்ல பாரு தெரியுமா?
அம்மா.
முருகன் தம்பி.
முருகன் தம்பிக்கு லாஸ்ட் உள்ள நம்ம பொண்ணு.